வணக்கம் நேயர்களே, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க சந்தோஷம். இன்றைய தொகுப்பிலும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் தொடர்பாகத்தான் பேசப்போகிறோம், ஆராயப் போகிறோம். குறிப்பாக உங்களுக்கு தெரியும், அர்ச்சுனா அவர்கள் ஒரு விஷயத்தை இன்றைக்கு தெரிவித்துக் கொண்டு வாரார். தன் மீது பல வகையான அவதூறுகள் ஏற்பட்டு வருவதாகவும் அல்லது இதற்காக இவர்கள் இந்த அவதூறுகளை ஏற்படுத்தி இருக்கிறார்கள் என்கின்ற விஷயத்தை கூட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
30 பேர் ஒரு ஆளாளுக்கு 3 ஐடி வச்சிருந்தாலும் ஒரு 90 ஐடி கள்ள ப்ரொஃபைலில் ஞான ஞானம் ரிட்டா பிரியா உலக்கையை காணும் உடும்பை காணும் அப்படி ப்ரொஃபைல் பேர் கள்ள பேரில் வைக்க அது சரி. சுந்தரலிங்கம் பொன்னகுமார் மண்ணு கட்டி சுகுமார் வைக்கிறதை விட்டுட்டு ஏண்டா காணம் காணம் எங்கேயே ஓடினேன் அங்கேயே காணவில்லை உங்களுடைய ப்ரொஃபைலும் நீங்களுடைய பேரும் ஏண்டா முதுகெலும்பு என்ற சாமானே இல்லாத ஒரு சைக்கிள் கட்சி என்ற ஆதரவாளர்கள், மற்றது தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற ஆதரவாளர்கள், TN என்ற ஆதரவாளர் தான் கூவினம். சில பேர் தங்களோட ப்ரொஃபைலில் வந்து கூவேக்கில் நான் பிளாக் பண்ணி விட்டுருக்கேன். போய் பார்த்தா பேக்ரவுண்ட் பிக்சரில் பாவசீரானதாக சிரிச்சு கொண்டிருப்பார், அல்ல டக்ளஸ் வந்து சிரிச்சு கொண்டிருப்பார், பிளாக் பண்ணி விட்டுருக்கேன். அவங்க கொஞ்சம் நீதியான நேர்மையான ஆக்க தங்களோட ப்ரொஃபைல்லேயே வந்து கூவுறாங்க. சிலர் தங்களோட பிள்ளைகளோட படத்தை அப்லோட் பண்ணி போட்டு கூவுது, பிரச்சனை இல்லை. நான் அனுரகுமார திசாநாயக்க அல்லது வந்து சிங்கள கட்சிகள் கைக்கூலியா? நல்ல கேள்வியடா, நல்லா யோசிக்கிறாங்க. என்னென்றால் எங்கண்ட முக்குகள் நாங்கள் சொன்னாலும் இவங்க யோசிக்கிற விதம் என்னென்றா பிளான் பண்ணி கொண்டு வந்திருப்பான். முதல் ஒருக்கா சொன்னாங்க இந்த சாவச்சேரி தொடங்கிக்க பிரச்சனை தொடங்கிக்க ரணில் பிளான் பண்ணி எலெக்ஷனுக்காண்டி கொண்டு வந்திருக்காங்க. ஆஹா, நான் அப்ப ஆஹா இப்படிலாம் யோசிக்கிறீங்களா, ஒரு ரணில் என்ன கலரில் இருப்பான்னு தெரியாது. சரி பார்ப்போம், எதுக்கும் பொறுமை அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸில் ஒரு சில பேர் நான் வந்து ரணிலால திட்டமிட்ட ரீதியில் வந்து இறக்கப்பட்ட ஆளுன்னு சொல்லிக்கணும். சரி என்று விட்டுட்டேன். இப்போ சொல்ல மாட்டேன் அனுரவால திட்டமிட்டுறாங்க. இனி அடுத்த ஜனாதிபதி ஒரு ஆள் வந்து அடுத்த ஸ்ரீ எஸ்ஜேபி சுமார் பேச்சு சொல்கிறேன், ஜனாதிபதியாக வந்தால் எஸ்ஜேபியால் அந்த பழைய ஃபோட்டோ தோண்டி எடுப்பாங்க. இங்கே அந்த பாராளுமன்றத்தில் வந்து நானும் அவரும் செல்ஃபி எடுத்த ஃபோட்டோ தோண்டி எடுத்துட்டு சொல்லுவானுங்கள், அவர் தான் ரக்கி விட்டுருக்கார், ரக்கி மச்சான் முதல்ல ரணில் மாதிரி கதைக்கு விட்டு திருப்பி அனுர மாதிரி கதை விட்டு பார்த்து கடைசியாக தண்டை வழி கொண்டு அப்படி மண்டேன்ட்டு சாமானே இல்லை, ஒன்றுமே இல்லை. என்ன கடவுள் அந்த நேரம் பார்த்து ஏதோ குளம் என்ற பிழிஞ்சு போட்டு மண்டைக்கு விட்டுருக்காங்க. அந்த அதுக்கு சரக்கு என்ற சாமானே இல்லை. மண்டேக்குள்ள ஒரு நாலேஜ், பேசிக் நாலேஜ் சரி அவர் இல்லை அர்ச்சுனாக்கு எதிராக கூவணும், அப்போ அனுரா உண்டு கூவோம் சரி நான் நம்புவேன். சரி,
தன்னுடைய அத்தனை செயற்பாடுகளும் மக்களுக்காகத்தான் இருக்கிறது. ஏனென்று சொல்லி சொன்னால் தன்னை நாடாளுமன்றத்துக்கு தெரிவு செய்தவர்கள் மக்கள். ஆகவே மக்களுக்கான பணியை செய்வதுதான் தன்னுடைய பிரதான நோக்கம் என்றும் தொடர்ச்சியாக தன்னுடைய பணி மக்கள் நலன் சார்ந்துதான் இருக்கும் என்கின்ற விடயத்தை நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருப்பதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
எனக்கு என்ன டவுட்டுண்டா, நான் அனுரண்ட ஆளண்டா ஏற்கனவே 3 MP இருக்கு. நானே சொல்லியிருக்கேன் பாராளுமன்றத்தில் இந்த உயிரை கொடுக்குற அளவுக்கு நான் தமிழ் மக்களுக்கு நல்லது செய்தா என்னடா ஒரு எதிர்பார்ப்பு தான் எங்களுடைய தமிழ் மக்கள். ஆனால் நான் பிறகு சொல்லியிருக்கேன், அது பிறகு நான் அவருக்குரிய தார்மீக மனதால் கொடுக்குற என்ன நீங்கள் பழி வாங்குற அடிப்படையில் தார்மீகமாக நான் வழங்குகிற எந்த ஒரு சாதரவையும் நிப்பாட்டுறேன்னு சொல்லியிருக்கிறேன். ஆனால் அப்படி சொல்லி இருந்தும் இப்போ நீங்கள் என்ன செய்கிறீங்க, திருப்பி அந்த ஆள்ட தான் சொல்கிறீங்க. சரி, அந்த ஆள் நானும் ஒரு நல்ல ஒரு ஐ கண்டாக்ட்லாம் நான் அன்றைக்கு இருந்தேன். நான் திரும்பி கதை கேட்க சில நேரம் வேண்டாமன்னு கை காட்டியிருக்கேன். நான் சில கதைக்க வலிக்கிட்ட விடயங்களை நான் கதை கேட்கல. நீங்கள் வீடியோ எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், நான் கதை கேட்க அவர் சிரிச்சிருக்கார். அவருக்கு தெரியும். அவர் வரைக்கலையும் என்ற முகத்தை பார்க்கல, போய்க்கையும் என்ற முகத்தை பார்க்கல. வரைக்கையும் அங்காளவாங்க காத்து தான் காய்ச்சோன்னு வந்தவர், திருப்பி போய்க்கையும் என்னது. எனக்கும் அநுரகுமார திசாநாயக்கவோ அல்லது வந்து பிமல் ரத்நாயக்கவோ அல்லது கண்டா கதை உண்மையாக சொல்கிறேன், என் தாயறி என்ற பிள்ளைன்னு மனசுல இருந்து உண்மையை சொல்கிறேன். கண்டா கதைக்கிறேன் நான். நலிந்த ஜயதிஸ்ஸவா இருக்கட்டும், சாப்பிட்ற இடத்துல வந்தால் கதைக்கிறேன் நான். அவருடைய அமைச்சரில் போய் கதைச்சிருக்கிறேன். பிமல் ரத்நாயக்க கண்டா மல்லி என்று சொல்லி கதைப்பார். මල්ලි උඹ සපෝට් එකක් දීපියෝ අපිට, අපි මේක දිනන්න ඕනේ, අපේ රට සිංහල දෙමළ පක්ෂයක් එහෙම භේදමක් නැතුව ජීවත් වෙන්න ඕනේ சொல்லி நியாயமா கதை கேட்கல. ஐயா என்ன வேணுமெண்டா நான் செய்கிறேன்னு சொல்லியிருக்கேன். It doesn't mean நீங்க என்ன பிடிச்சி ஜெயிலுக்குள்ள போடலாம்ன்றதும், மற்றது எனக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அடிப்படை வரப்பிரசாதத்தை வந்து அவர்கள் மீறலாம்ன்றதையும், அதுக்கு நாங்கள் பிடிச்சி உள்ளுக்குள்ள போட்ட பிறகும் சப்போர்ட் பண்ணுவோம்ன்றதும் எதிர்பார்க்கக்கூடாத ஒன்று. நான் நேராகவே சொல்கிறேன், எங்களுடைய நீதி அமைச்சர் வந்து அன்றைக்கு இந்த இந்தியா ஹவுஸுக்கு போனாங்க. இதுக்கு நான் போனான் அவருடைய சுதந்திர தின விழாவுக்கு. அங்கே கண்டு அப்போ பக்கத்தில் இருந்து சாப்பிட்டவர். அப்போ நான் சொன்னேன், ஐயா සම්පූර්ණව වැරද්දක් කරන්නේ, මුළු පිළ விடுறீங்கள், நான் என்ன பிழை விட்டு நான் எதுக்காக சும்மா வழக்கெல்லாம் மாறி மாறி போட்டு கொண்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு பயமா? ராமநாதன் அர்ச்சுனா யாழ்ப்பாணத்தில் கோலோச்சிட்டான்னு பயமாண்டு நினை உம்ப நேமல்தி நீங்கள் அப்படி இல்லை தம்பி, උඹ හොඳ කොල්ලෙක් නේ, நீ நல்லபடியன் தானே என்று அந்த அளவுக்கு சொன்ன உண்மைதான். இப்போ எந்த பாராளுமன்ற உறுப்பினர் உண்மையாகவே நான் அவரோட கதைச்சு, நான் இவரோட இப்போ நலிந்த ஜெயதிசவோட நான் மினிஸ்ட்ரியில் போய் கதைச்சிருக்கிறேன். கதைச்சிட்டு මං කියන අයියා මෙහෙමයි ඔයාලට මොනවා හරි සපෝට් එකක් දෙන්න ඕන නම් මගේ වෙනුවෙන් මොනවා හරි තියෙනවා නම් මං ඒක දෙන්නම්. நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது சப்போர்ட் தர வேணுமெண்டா நான் என்னுடைய பக்கத்தில் தர வேணுமெண்டா தாரேன்னு சொல்லியிருக்கிறேன். அதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்கணும், இல்லை අපි 159ක් ඉන්නවා ඔල්රෙඩි, අපි 159 MPsලා ඉන්නවා. ඔබතුමාට අපි කරන්න හොඳ වැඩවලට සහයෝගයක් දෙන්න පුළුවන් නම් අපි ගොඩක් ස්තුතිවන්ත වෙනවා. இப்போ நான் சொல்லியிருக்கேன் கட்டாயம். ஆனால் அதுக்காக நீங்கள் என்ன செய்யலாது, என்னுடைய நேரங்களை ஒதுக்காமலும் நான் கதைக்காமல் இருப்பேன். நான் கதைக்கிற விடயங்கள் உங்களுக்கு பிரச்சனை என்று சொன்னால் நான் அதை எழுத்து மூலம் உங்களுடைய செக்ரட்டரிகளுக்கு தாரேன், ரியாக்ஷன் எடுங்க, பிரச்சனை முடிஞ்சுது. பாராளுமன்றத்தில் போய் பேரை கெடுக்கணும் இல்லை. இப்போ உதாரணத்துக்கு நாங்கள் தமிழ் தேசியம் வந்து ஒரு காலத்தில் கோலோங்கி இருக்கைக்குள்ள எத்தனையோ இடங்களில் பிள்ளைகள் நடந்து எங்களுடைய உறுப்பினர்களுக்கே தண்டனை வழங்கப்பட்ட வரலாறு இருக்கு.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை பொறுத்தவரையிலே ஏனைய அரசாங்கங்களுடைய ஆட்சியை விட அவர்களுடைய ஆட்சி ஏற்கக்கூடியதாக அல்லது அவர்களுடைய ஆட்சியை விட இந்த ஆட்சி பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த ஆட்சி அமைந்திருக்கிறது. அதே நேரத்திலே அரசாங்கம் நல்ல விஷயங்கள் செய்கின்ற போது மக்கள் தொடர்பாக அதனை பாராட்டிய வேண்டிய தேவை தனக்கு இருப்பதாகவும், அதே நேரம் அவர்கள் தவறு இழைக்கின்ற போது அதனை சுட்டிக்காட்டி அதனை எதிர்க்க வேண்டிய அந்த கடப்பாடு தனக்கு இருப்பதாகவும், அதே நேரத்திலே தான் எவரையும் ஆதரிக்கப் போவதில்லை என்றும், அதே நேரத்தில் அரசாங்கம் மக்களுக்கு நல்ல விஷயங்களை குறிப்பிடுகின்ற சந்தர்ப்பத்தில் நிச்சயமாக தான் ஒருபோதும் அந்த ஆதரவை தெரிவிக்காமல் இருக்க மாட்டேன் என்கின்ற கருத்தையும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் கூறியிருந்தார்.
வடமராட்சியில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெட்டுக்கொட்டுகளில் வந்து என்பிபி அரசாங்கத்தின் அடிவருடிகள் என்று சொல்லப்படுற ஒரு ரெண்டு பேர் வந்து வடமராட்சியில் வந்து ரங்கி பிரச்சனை பட்டிருக்கணும். ஆனால் அதுக்காக நாங்கள் என்ன சொல்லல, அது முழு என்பிபி அரசாங்கம் அவரோட முழு பெரும் பிள்ளை இல்லை. அவைக்கிவே சொல்லி காட்டி இங்கே பாருங்க உங்களோட பேரால் வெட்டுறான் கொத்துறான் பேருங்கன்னு சொல்லி கதைக்கிற உரிமையும் எனக்கு இருக்குது, அதை ஏற்றுக்கொள்கிற தன்மையும் அவர்களுக்கு இருக்குது. ஆனால் அனுரகுமார நாயக் அவர்களுடைய அடிவருடியான்னு கேட்டால் 5ஆம் தேதி உங்களுக்கு தெரியும். 5ஆம் தேதி நான் கதைக்க போகிறது அவருடைய அடிவருடியண்டா இளங்கமரன், ரஜீவன், மற்றது எங்களுடைய பாவனதர ஐயாக்கள் மாதிரி என்ன செஞ்சாலும் வாயை மூடிக்கொண்டு இருக்கணும். அப்படி இல்லை. நான் பிள்ளைய பிள்ளையண்டே இப்போ நான் அன்றைக்கு வந்து பௌத்கலிக வாகன பாவிச்சுக்காரன பிரச்சனை வாழ்ட்டு, அதாவது வந்து பௌத்கலிகண்டா தனிப்பட்ட பௌத்கலிக வாகன பாவிச்சு வாகனம்ண்டா வாகனம் பாவிச்சுக்காரன் பாவிக்கிறது இந்த பிரச்சனை சம்பந்தமாக பிரச்சனை எழுப்பப்பட்ட போது நான் தான் அந்த வீடியோ எடுத்து பார்த்தீங்கன்னா நான் தான் இங்கே இந்த குள்ளாரி நான் பிள்ளை ஒரு வாகனமும் பாவிக்க மாட்டேன்னு சொல்லி போட்டு வந்து இல்லை எம்பி மேட்ட வாகனத்தையும் வேண்டி போட்டு பின்னோட வாகனம் இல்லை ஆக்சிடென்ட் பட்டபடி கிடக்குது, நீங்கள் வாகனத்தை பாவிக்கிறீங்கன்னா பிள்ளை. அப்போ நலிந்த ஜெயசுத இப்படியே பார்த்துட்டு இருந்து என்னடா அவன் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லி போட்டு கூவுறானே அந்த பக்கம் மட்டும். நான் சொன்னேன், இல்லை சாப்பிட வரைக்கும் சொன்னா ஐயா நீங்கள் செஞ்ச பிள்ளை பிள்ளையண்டா பிள்ளைன்னு சொல்றதுக்குரிய பக்குவம் எனக்கு இருக்குது. அவங்க எதுக்கு அந்த டாபிக் எடுத்துக்கொண்டு வந்து உங்களுக்கு இப்போ அதை பார்லிமெண்ட்ல அடிச்சாங்களோ எனக்கு தெரியாது. பட் நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாகனம் கொடுக்குறேன்டா முழு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் வாகனம் கொடுக்கணும். அதை விட்டு போட்டு மாதிவல போய் வீட்டில் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய இதுலையும் பிக்கப்புகள் நிற்கும். ஆனால் எங்கண்ட வீட்டில் என்னுடைய கார் தான் நிற்கும். ஏனெண்டா எங்களுக்கு அது உண்மையாகவே தரப்படவில்லை. அதை விட உதாரணத்துக்கு 2 டிரைவர்ஸ் தரலாம், அவர்களுடைய சம்பளம் கூட இன்னும் தெரியல பாராளுமன்றத்திலிருந்து. எனக்கு 2 டிரைவருக்கு உரிய சம்பளம் காசு தரலாம், அந்த காசு கூட என்ன 2 70 நாள் தாண்டி போயிட்டுது, இன்னும் அந்த காசு கூட எனக்கு தெரியல, அது பிழை. ஸோ அப்படியான விடயங்களை வந்து நான் சுட்டி காட்டுவேன். 2 சைவருக்கும் 2 டிரைவருக்கும் 49,000 ரூபா படி காசு தரலாம். ஆனால் அப்ளை பண்ணிக்கணும் எனக்கு தெரியல, எப்போ தரப்போ என்ன எனக்கு தெரியாது. ஆனால் அப்ளை பண்ணுறதுக்குன்னு தெரியல. பட் 49,000 ரூபாய்க்கு கொழும்பு யாழ்ப்பாணம் ஒரு மாதம் ஃபுல்லாக ஒரு டிரைவர் ஓடுவார்னு கேட்டால் கேள்விக்குறி. அப்போ நாங்கள் அதுக்கு ஏதாவது உதவிகள் வந்து வெளிநாட்டில் இருக்கிறார்கள்ட்ட கேட்டிருக்கேன். நீங்கள் டிரைவர் எடுத்து வச்சா மினிமம் 1 லேக்காவது பே பண்ணணும். நீங்கள் பே பண்ணுறீங்களா அவங்களும் தாரா இல்லைன்னா தாங்களை சம்மந்தமாக பரிசீலிக்கிறேன்னு ஒன்று ரெண்டு தளங்கள் இருக்கிற அண்ணாமார் வந்து வாக்குறுதியை தந்திருக்கணும். அதான் உண்மை.
அதே நேரத்திலே அர்ச்சுனா அவர்கள் எவருக்கும் பயந்தோ அல்லது எவருக்கும் சார்பாகவோ இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. மக்களுடைய நலன் சார்ந்து தொடர்ச்சியாக மக்கள் சேவகனாக மக்களுக்கு இழைக்கப்படுகின்ற அநீதிகளுக்கு எதிராக மக்களுக்கு என்ன குறைபாடுகள் இருக்கிறதோ அந்த குறைபாடுகளை அரசிடம் பேசி அவர்களுக்கான அந்த குறைபாடுகளை நிவர்த்தி செய்வதுதான் தன்னுடைய நோக்கம் என்றும், அதையத்தே தற்போது மக்களுக்கு தேவைப்படுவது மக்களுடைய அன்றாட பிரச்சனை தொடக்கம் அவர்களுடைய வாழ்வாதார பிரச்சனைகள், இப்படி ஏராளமான பிரச்சனை அதாவது வடக்கு கிழக்கிலே வாழ்கின்ற மக்களுக்கு இருக்கிறது. அதிலும் குறிப்பாக யாழ் கிளிநொச்சி மாவட்டங்களை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற வகையிலே யாழ் கிளிநொச்சி மாவட்டங்களிலே சிறப்பாக தன்னுடைய பணி அமையும் என்கின்ற விஷயத்தை கூறியிருப்பதோடு தன்னுடைய பணியில வந்து எவருக்கும் வக்காலத்து வேண்டுகின்ற செயற்பாடு இருக்காதெனவும் அது நேர்மையான மக்கள் நலன் சார்ந்த செயற்பாடாகத்தான் இருக்கும் என்ற விடயத்தை வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் கூறியிருக்கிறார்.
எதிர்வர்ற காலத்தில் வந்து இப்போ உதாரணத்துக்கு யாழ்ப்பாணத்தில் இருக்கிற சுகாதாரத்துறையோ அல்லது மற்ற மற்ற துறைகளில் வந்து அநீதிகள் நடக்கு. உண்மையை முக்கியமாக உள்ளூராட்சி சபை தேர்தலில் வந்து அனுரகுமார திசாநாயக்கோட கட்சிக்கு வந்து நான் இப்போ உங்களை பார்த்தா தெரியும், எத்தனையோ புது வீடுகள் வந்து எங்கள்ட தமிழ் ஆக்கள் ஸ்பான்சர் பண்ணியிருக்கணும் என்பிபி கட்சிக்கு வந்து. இப்போ கிட்ட இண்டையில கூட கோப்பாயில் ஒரு வீடு ஒன்று கொடுத்துருக்குறாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அனுரகுமார திசாநாயக்க தன் சொந்த காசில் கட்டினாரோ அல்லது யாரோ ஒரு ஆள் கட்டின வீட்டை தம்பி நீங்கள் என்பிபி அலுவலகமாக பாவிங்க கொண்டு கொடுத்துக்கணுமோ இல்லையோ எனக்கு தெரியாது. அந்த விதத்தில் எனக்கு வெளிநாட்டில் வாழ்கிற எங்களுடைய சொந்த ரத்த உறவுகள் வந்து தேர்தலுக்கு உதவி செய்ததை நான் வாழ்க்கையில் மறக்க மாட்டேன். ஆனால் இப்போ கணிசமாக வந்து உதவிகள் குறைஞ்சிட்டுன்னு சொல்லி நான் கேட்கவும் இல்லை, அவர்கள் செய்யவும் இல்லை. எனக்கு யாராவது ஒன்று ரெண்டு பேர் வீடு தாரேன்னு சொல்லியிருக்கணும், நான் போய் பார்க்குறேன்னு சொல்லி போட்டு பார்க்கவும் இல்லை. அதான் உண்மையாக ரியாலிட்டி. இப்போ நம்ம சாவச்சியில் வீடு தான் இருக்கான்னு சொன்னால் பார்க்குறேன், அடுத்தடுத்த வழக்கள் இங்கே வந்துட்டேன் போய் பார்க்க சொல்லி சொன்னான். அதை விட நீர்வேலியை தாரண்டவை, மற்றது மேனிபேர் ரோட்டில் தாரண்டவை, அந்த நேரம் எலெக்ஷன் நேரம் தாரண்டவை நான் தரேன். அதை விட ஒரு டாக்டர் அண்ணா ஒரு ஆள் நான் போய் நிற்கிறதுக்கு யாழ்ப்பாணத்தில் இப்போ ஒரு தன்னுடைய வீடு வாடகைக்கு எடுத்த வீடோட எனக்கு தந்திருக்கிறார். அப்படி செய்கிற சனம் ஹெல்ப் பண்ணி கொண்டு தான் இருக்குது. சுகாஸ் மாதிரியான ஆட்கள் கூவிக்கொண்டு தான் இருக்கணும். என்ன செய்யறது? அனுரண்டு அடிவருடி என்று சொன்னால் இப்போ 3-4 எம்பியை யாழ்ப்பாணத்தில் கொடுத்து கொண்டிருக்கணுமெண்டா, யாழ்ப்பாணத்தில் 3 எம்பியை கொடுத்துருக்கணும்னு சொன்னால் அவங்கள பார்த்து பேச மாட்டாங்க. நான் அதில் யாரையும் இடிக்க வேண்டாம் ஐயா, ஏன் இடிக்கிற கதையை கதைக்கிறீர்கள் என்று சொல்லி ஒரு மாற்று எதிர்கருத்து அரசியல் என்று சொல்லி போட்டேன் தான். இப்போ ஒரு 30 பேர் ஆளாளுக்கு 5 ஃபேஸ்புக் ப்ரொஃபைல் ஐடி ஒரு 150 பேர் அந்த கூவினவே 150 பேரையும் ஓங்கி அமர்த்தி பிளாக் பண்ணி வச்சிருக்கிறேன்.
நல்லது சொந்தங்களை மீண்டும் ஒரு தொகுப்பிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.